ஐயோ கறி பத்தவே பத்ததுன்னா ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். உங்கள் அப்பா அவ்வளோதாம்மா சொன்னாங்க, அதான் கட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லைண்ணா எனக்கு இன்னும் ஒரு ஹாஃப் கேஜி எக்ஸ்ட்ரா வேணும், எனக்கு பீஸ் போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த தொடை பீஸ் இருந்துச்சு, அதுலேருந்து கழிச்சு கொடுத்தாங்க. நேற்று வரைக்கும் அப்பா கிட்ட வந்து ஒரு கிலோ தான் கேட்டுட்டு இருந்தேன்னா ஹாஃப் கேஜி பாண்டிச்சேரியில் வந்து மறுபடியும் கேட்டிருந்தாங்க. ஒரு மூணு பேர்கிட்ட திடீர்னு தான் கேட்டாங்க. சரி நம்ம இன்னைக்கு செய்யறதுன்னா போகிறோம், அதனால கூடயே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து கறி வந்து வாங்கிட்டேன். கறி வெட்டிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த அண்ணன் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா அப்பா கடையில் இருக்காங்க. பெரிய அக்கா வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து வரப்பதெல்லாம் எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும். அப்பாவுக்கு டீ டிஃபன் இந்த மாதிரி கறி கழுவுறதெல்லாம் இருக்கும்ல வேலை, போட்டி கழுவுற வேலைலாம் வந்து பண்ணுவேன்னா அப்போல்லாம் பார்த்துருக்காங்க அவங்க. இப்போ என்னோட பிஸ்னஸ்க்கு நான் வந்து கறி வாங்க பார்த்து அந்த அண்ணன் நான் ஆச்சரியமாக வந்து பார்த்தாங்க. எவ்வளோ சின்ன பொண்ணாக இருந்தால் இன்றைக்கி இவ்வளோ பெருசில் வளர்ந்துட்டு பெரிய ஆளாகிட்டு பிஸ்னஸ்லாம் வந்து பண்ணுறியான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நீ அந்த வேலைலாம் வந்து பார்த்த இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமா அண்ணே, அவங்க சொல்ல பார்த்தா எனக்கு ஞாபகமே வருது, இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோமான்னு சொல்லிட்டு. புதுசாக ஆர்டர் பிளேஸ் பண்ணுறவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னா, கால் பண்ணி வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. எல்லாருக்கும் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியாதுங்க. வாட்ஸ்அப் நம்பர் எல்லா வீடியோலுமே வரும். நீங்கள் கேக் ஆர்டரும் பண்ணிக்கலாம், பிக்கிள் வேணுனாலும் வந்து கேட்கலாம். எனக்கு இப்போ இது இந்த டைமில் வேணும், இந்த டேட்டில் வேணும்னு சொன்னீங்கன்னா அதை நான் பார்த்துட்டு எப்போ அப்பா வந்து கறி வந்து வெட்டுவாங்கன்னு தெரியல, ஆடு வாங்கிட்டு வருவாங்களா தெரியல, அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து ஆர்டர் வந்து எடுக்கிற மாரி இருக்கும். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்லேயே வந்து ஷேர் பண்ணிவிடுவேன்.